கல்பாக்கம் சுற்றுப்புற பகுதியில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் நிலையத்தை பராமரித்து தர கல்பாக்கம் அணுமின் நிலையத்திற்கு ஊராட்சி மக்கள் கோரிக்கை. செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கத்தில் மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இயங்கி வரும் இந்திரா காந்தி அணு ஆராய்ச்சி மையம், பாபா அணு ஆராய்ச்சி மையம், சென்னை அணுமின் நிலையம், அதிவேக ஈனுலை மையம் என பல்வேறு நிறுவனங்கள் செயல்பட்டு வருகின்றன. இந்திரா காந்தி அணு ஆராய்ச்சி மையம் சார்பில் சுற்றுப்புற மேம்பாட்டு நிதியின் கீழ் சுமார் பதினேழு லட்சம் மதிப்பீட்டில் மணமை, கடம்பாடி, குன்னத்தூர் உள்ளிட்ட ஊராட்சிகளில் ஆயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் நிலையம் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நிறுவப்பட்டு அதனை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு ஆராய்ச்சி மைய பொறுப்பாளர்கள் ஒப்படைத்தனர். சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் நிலையம் மக்கள் பயன்பாட்டிற்கு ஒப்படைத்த இரண்டு மாதங்களிலேயே பழுதாகி மக்கள் பயன்பாட்டிற்கு இல்லாமல் உள்ளது. நவீனமயமாக உள்ள சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் இயந்திரத்தை ஓராண்டுகள் பராமரிக்கும் பொறுப்பு கல்பாக்கம் நிர்வாகத்திற்கு மட்டுமே உள்ளது. கோடைக்காலம் என்பதால் ஆங்காங்கே தண்ணீர் பற்றாக்குறை இருந்து வரும் நிலையில் சி எஸ் ஆர் நிதியின் கீழ் வழங்கிய ஓர் ஆர் ஓ பிளான்ட்டும் பழுதாகி இருப்பதால் பொதுமக்கள் பெரும் அவதிக்குள்ளாகின்றனர். இதுகுறித்து அணுமின் நிலைய நிர்வாகத்திடம் ஊராட்சி மக்கள் பிரதிநிதிகள் பலமுறை கோரிக்கை வைத்தும் இதுவரையில் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் காலம் தாழ்த்துவதாக கூறப்படுகிறது. உடனடியாக கல்பாக்கம் இந்திரா காந்தி அணு ஆராய்ச்சி மைய நிர்வாகம் தலையிட்டு பழுதினை சீர் செய்து தர வேண்டும் என ஊராட்சி மக்களும் சமூக ஆர்வலர்களும் நிர்வாகத்திற்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.